எனக்கு தெரிஞ்சு உலக தொலைக்காட்சி வரலாற்றில் எத்தனையோ ஷோஸ்லாம் தாண்டி போயிருக்காங்க. ஹிந்தியில் போயிருக்காங்க, நிறைய மலையாளத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து கொண்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 1 இல்லை 2 Red card கொடுத்துருக்குறாங்க. 2 பேர் வெளியே போங்கடா அப்படின்னு அனுப்பி வச்சிட்டாரு நம்மளோட விஜய் சேதுபதி. ப்ரொமோ அல்டிமேட்டு, வேறு எதுவும் பேசலை, ரெண்டே ரெண்டு பேச்சு தான், வீச்சு தான் அடுத்து. அந்த மாதிரி கலக்கிட்டாருங்க. எல்லாருமே எதிர்பார்த்தது இதை தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு கண்டிப்பான ஒரு விஷயத்தில் நான் நினைக்கிறேன், கமருதீனை வந்து சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தை போடா அப்படின்ற மாதிரி இந்த நம்ம கர்ணனோட இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்வதி கூட என்னைக்கு கமருதீன் சேர்ந்தாரோ அன்னைக்கே அவர் கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு. அதை தான் வெளியே இன்னைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்பப்பப்பப்பா, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி ஒரு பேர் எடுத்து வெளியே வரணுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. கெட்ட நேரம் அதுதான் நடந்து முடிஞ்சிருச்சு. பார்வதியை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. கமருதீனை நம்ம வந்து மகாநதியில் பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அவர்கிட்ட இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்துருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அதை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான். ஆனால் பாப்பப்பா, இது என்ன சொல்ல வர்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அந்தளவுக்கு ஒரு மோசமான ஒரு எபிசோடாக வந்து நடந்துடுச்சு அப்படிங்கிறது தான். நல்ல வேலைங்க, நான் வந்து இந்த ஃபுல் சீசனு ஒரு எபிசோடு கூட பார்க்கல. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்ததுனால தான் அந்த கிளிப்பை கூட நான் பார்த்தேன். இல்லைன்னா நான் பார்த்துருக்கவே மாட்டேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது பார்க்கணுன்றது. அதில் வந்து இந்த மாதிரி நடந்து இவங்க இந்த மாதிரியெல்லாம் வெளியில் வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனை தர்ற ஒரு விஷயமா வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. பரவாயில்ல, எது எப்படியோ நம்ம ஆடியன்ஸு கண்டிப்பாக வந்து வேதனை அவங்களுக்கு தரும், நமக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. கண்டிப்பாக தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு தான் எல்லாருமே வந்து யோசிச்சிருந்தாங்க. கண்டிப்பாக தூக்கி வெளியே போட்டாங்க அப்படிங்கிறது தான்.